ராஜாவின் ரகசிய டயட்டு ஒரு நகைச்சுவை கதை. கதை சுருக்கம். ஒரு சின்ன ஊரில் ராஜா என்ற பெயரை கேட்டாலே ஊரே நடுங்கும். ஆனாம் அவன் ஒரு டயட்டுக்காரன். அவனுடைய ரகசிய காதல்தான் இந்த கதை. முக்கிய பாத்திரங்கள். ராஜா ஊரின் பயங்கர பெயர், ஆனால் உள்ளூர ஒரு டயட்டுக்காரன். எப்பவும் பசி. காளி ராஜாவின் காதலி, ஆனால் அவனைக் கண்டால்தான் உண்மையில் பயப்படுவாள். முத்து ராஜாவின் சிறுவயது நண்பன், எப்போதும் குழப்பமே உருவாக்குபவன். வெள்ளைச்சாமி ஊர் பெரியவர், ராஜாவை டயட்டா ராஜா என்று திட்டுபவர். கதையின் தொடக்கம். ராஜாவுக்கு காளி மேல் காதல். ஆனால் அவளுக்கு அவனை பார்க்கும்போதே ஐயோ இவன் என்னை கட்டிக்கப் போறானோ என்று பயம். ஒரு நாள் முத்து ராஜாவிடம் சொல்கிறான், டா ராஜா, காளி உன்னை காதலிக்கிறாளாம், ஆனா அவளோட அப்பா ஒரு பத்து கிலோ எடை குறையணும்னு சொல்லி வச்சிருக்கார். ராஜா சரி, நான் டயட் செய்கிறேன் என்று சபதம் எடுக்கிறான். நகைச்சுவை காட்சிகள். ராஜாவின் டயட்டு பயங்கரம். காலையில் ஒரு இட்லி, முன்பு ஐந்து இட்லி. மதியம் அரை கப் சாம்பார், ஆனால் அவன் சாம்பாரை கண்டால்தான் குடிக்கிறான். ராத்திரி வெறும் தண்ணீர், ஆனால் அடுத்த வீட்டு பச்சரிசி வாசனைக்காக அலைகிறான். காளியின் குழப்பம். ராஜா எடை குறைக்கிறான் என்று கேள்விப்பட்டு ஐயோ இவர் ஏன் இப்படி செய்கிறான் என்று கவலைப்படுகிறாள். முத்து அவளிடம் அவனுக்கு நீ மேல் காதல் என்று சொல்ல காளி என்னை விடுங்கடா என்று ஓடுகிறாள். வெள்ளைச்சாமியின் கோபம். ராஜா எடை குறைக்கிறான் என்று கேள்விப்பட்டு டயட்டா ராஜா உனக்கு எப்படி முடியும் என்று கேலி செய்கிறார். ராஜா கோபத்தில் நான் காளியை கல்யாணம் செய்து கொள்கிறேன் என்று சத்தமிட ஊரே அதிர்ச்சி. கதையின் ட்விஸ்ட் முடிவு. ராஜா உண்மையில் எடை குறைக்கிறான், ஆனால் காளிதான் அவனைக் கண்டு பயந்து ஓடுகிறாள். முத்து கடைசியில் சொல்கிறான், டா ராஜா, காளி உன்னை காதலிக்கிறாள்னு நான் சொன்னது ஜோக். ராஜா, என்னடா முத்து, நான் ரெண்டு கிலோ எடை குறைச்சிட்டேனே. கதையின் மாறல் ஹாஸ்யமாக. காதலுக்காக எதுவும் செய்யலாம், ஆனால் யாரோ சொன்ன வாய்க்கு வந்த பொய்க்கு டயட் பண்ணாதீங்க.